ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சகானா. இது Thalaiyanai Mandhiram. ஐயோ சாரி, இருங்க சார். செக்ஸ் ரொம்ப நேரம் வச்சுக்கிறாங்க. ஒரு வாட்டி, ரெண்டு வாட்டி, மூணு வாட்டி, நாலு வாட்டி வச்சுக்கிறாங்க.
ம்.
இதால வந்துட்டு அவங்களுக்கு ஏதாச்சும் ஹார்ட் அட்டாக் வருமா?
ஆணும் பெண்ணும் உருவாக்கணும் கடவுள். ஒரு முறை செக்ஸ் பண்ணா ஒரு புத்துணர்ச்சி ஆயிடுறாங்க. அது இல்லைன்னா அந்த உலகமே இல்லை. நீங்க இல்லை, நான் இல்லை, யாருமே இல்லை. எத்தனை முறை வேணாலும் பண்ணலாம். அந்த காலத்துலலாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆண்களுக்கு ரெண்டு மனைவிகள், மூணு மனைவிகள் அப்படிலாம் இருந்தாங்க. ஒரு மனைவியால முடியலன்றதால அடுத்த இன்னொரு மனைவியை கல்யாணம் பண்ணிக்கலாம். அந்த காலத்துல வந்து வலிமையான ஆண்கள் இருந்தாங்க.
ம்
ஒரு மனைவிக்கே வேலை இல்லை.
முடியல, முடியலன்னு சொல்லுங்க.
இருபது பர்சன்ட் ஆண்கள் நல்லா இருக்காங்க, எண்பது பர்சன்ட் ஆண்கள் பீஸ் போன பல்பா இருக்காங்க.
பல்பு தான். ஆமா, எல்லாம் உண்மைதான்.
ஆமா, பவரே இல்லை. முழு மனிதனா வாழ முடியாது. குழந்தை இல்லைன்னா அவமானம், பொண்டாட்டி டைவர்ஸ் கேட்டா அவமானம், பொண்டாட்டி சண்டை போட்டவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா அவமானம், பொண்டாட்டி நீ ஆம்பளையா அவமானம். இந்த அவமானம் நம்மளுக்கு வரக்கூடாது இல்லையா? இந்த அடிக்ட் ஆகுறாங்க பாருங்க போதைக்கு, தன்னுடைய ஆண்மையை இழந்துடுறாங்க. ஏன்னா அவரால் முடியாது. ஒண்ணு செஞ்சா என்ன ஒழுங்கா செய்யி, இல்லாட்டி என்ன தயவு செய்து தொடாத அப்படின்னு சொல்ற பெண்களா இருக்காங்க.
இல்லைன்னா விட்டுருங்க.
என்னை எதுக்கு வெறுப்பேத்துற, என்ன உன்னால்தான் முடியல, இல்ல என்னைய கூப்பிடுற, வச்ச உடனே ஏன் லீக் பண்ணிட்டு போயிடுற.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சகானா. நேயர்களே, இன்னைக்கு நான் எதை பத்தி பேச போறேன் அப்படின்னா செக்ஸ் பத்தி தான். இந்த ஷோ எதுக்காகனா முழுக்க முழுக்க நேயர்களே உங்களுக்காக மட்டும்தான். ஆஹ் இன்னைக்கு வந்து செக்ஸ் பத்தி என்ன பேசுறேன் அப்படின்னாக்கா, அதிகமா செக்ஸ் வச்சுக்கிறதுனால வந்துட்டு ஹார்ட் அட்டாக் வருதா அப்படின்றது நிறைய பேருக்கு ஒரு சின்ன டவுட் இருக்குது. இதை பத்தி தான் வந்து சார்கிட்ட கேட்க போறோம். உங்க மூலியமா நாங்க போறோம். நீங்க எங்க ஷோவை பார்த்தா மட்டும்தான் வந்துட்டு நாங்க என்ன பண்றது உங்களுக்கு தெரியும். இது தெரியணும் அப்படின்னாக்கா எங்களோட Thalaiyanai Mandhiramக்கு வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும். கமெண்ட் பண்ணுங்க. எந்த டவுட்னாலும் கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணா மட்டும்தான் வந்துட்டு உங்களுக்கு வந்து நாங்க அடுத்த ஷோல வந்துட்டு இதுக்கு வந்து டீட்டெயில் எங்களால கொஸ்டின் சொல்ல முடியும். ஓகே நேயர்களே, ஆஹ் நிறைய பெண்கள் என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, யார்கிட்ட கேட்கணும், யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணுன்ட்டு அவங்களுக்குள்ளே ஒரு குழப்பம் இருக்குது. அக்கம் பக்கம் நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்க. நீங்க யார்கிட்ட கேட்க வேண்டாம், நீங்க அதை பத்தி யோசிக்க வேண்டாம். அதுக்காக தான் நாங்க இருக்கிறோம். Thalaiyanai Mandhiram வந்து இதுக்காக தான் நாங்க இந்த ஷோ போடுறோம். ஆஹ் நான் எங்க மூலியமா நீங்க தெரிஞ்சுக்க உங்களுக்குள்ளே நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். சரி வாங்க, மீதி என்ன அப்படின்ட்டு நான் சார்கிட்ட கேட்டேன். சார் உங்களுக்கு விளக்கமா சொல்லுவார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சகனா, நல்லா இருக்கியா சகனா?
சார் எப்படி இருக்கீங்க? சூப்பரா இருக்கும் சார்.
நல்லா அழகா இருக்கு நீ.
அதெல்லாம் இது காரணம் எங்க நேயர்கள் தான்.
அப்படியா, சந்தோஷம், மகிழ்ச்சி.
ஆமா, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன டவுட்டு கமெண்ட் பண்ணுனாதான் எங்களுக்கு தெரியும். ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஃபாலோ பண்ணி விடுங்க. அப்பதானே வந்துட்டு அவங்களும் வந்துட்டு பார்த்துட்டு அடுத்தடுத்து போயிட்டே இருக்க முடியும். ஓகேவா சார்? வாங்க, உங்ககிட்ட நான் கேட்கணும்.
சொல்லுமா, என்னம்மா கேள்வி?
ஆஹ் அதாவது என்னோட கேள்வி இல்லை, என் நேயர்களுக்காக நான் கேட்குற கேள்வி.
சரிம்மா.
இப்போ வந்து செக்ஸ் வந்து அதிகமா வந்து செக்ஸ் ரொம்ப நேரம் வச்சுக்கிறாங்க. ஒரு வாட்டி, ரெண்டு வாட்டி, மூணு வாட்டி, நாலு வாட்டி வச்சுக்கிறாங்க.
ம்,
இதால வந்துட்டு அவங்களுக்கு ஏதாச்சும் ஹார்ட் அட்டாக் வருமா?
யாருக்கு ஹார்ட் அட்டாக் வருமா?
ஸோ ஜென்ஸுக்கோ லேடிஸ்க்கோ? லேடிஸ் நிறைய லேடிஸ் வந்து வீக்கா இருப்பாங்க, அது வந்து ஜென்ஸுக்கு தெரியாது. இதால அவங்களுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் வருமா, ஹெல்த் problem வருமா அப்படின்ட்டு ஒரு கேள்வி நேயர்களுக்காக நான் உங்ககிட்ட கேட்குறேன்.
ம்.
அதுக்கு என்னன்ட்டு நீங்க விளக்கம் சொல்லலாம்.
அதாவது அதிக உடல் உறவினால் ஹார்ட் problem வருமான்னு கேட்குறீங்க.
ஆமா, வருமா? அது என்னுடைய டவுட்டு.
ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சேர்த்து கேட்குறீங்க.
ஆமா, ஏன்னா நிறைய லேடிஸ் வந்து வீக்காவே இருக்காங்க. ஆண்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பிரச்சனை கிடையாது.
ஆண்களுக்கு அப்படியா?
எத்தனை வாட்டினாலும் அவங்க ரெடியா இருக்காங்க. ஆனா அதுக்கு தயாரான லேடிஸ் இருக்குன்னு இல்ல.
அப்படிங்களா?
ம் இதால அவங்களுக்கு ஏதாச்சும் பாதிப்பு வருமா அப்படின்ட்டு என்னுடைய கேள்வி.
பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா சகானா வந்து பெண்களுக்காக கேட்குது. எத்தனை முறை ஆண்கள் வந்து பெண்களை வந்து சந்தோஷமா படுத்தினாலும் பெண்களுக்கு ஆபத்தே கிடையாது.
கண்டிப்பா.
பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறை, ரெண்டு முறை, மூணு முறை, இல்லை டெய்லி எப்போ பண்ணாலும் அவங்களுக்கு செக்ஸ் வந்து ஒரு ஆரோக்கியம் தான். செக்ஸ் என்பது ஆரோக்கியம்.
ஆரோக்கியம், ம்
செக்ஸ் என்பது ஒரு உடற்பயிற்சி. செக்ஸ் என்பது உடற்பயிற்சி.
உடல் பயிற்சி,
நீ வந்து நார்மலாக குனிய சொன்னால் குனிய மாட்டாங்க.
ம்
ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களும் சரி, குனிங்க, நிமிர்ந்து படுங்க, கவுந்து படுங்க, ஸ்டாண்டிங்கில் நில்லுங்க அப்படின்னு சில விதமான பொசிஷன்லாம் வந்து பண்ண சொல்லும் போது அது ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான். நார்மலாக செய்ய சொன்னால் செய்ய மாட்டாங்க. ஒரு சின்ன வேலையை சொன்னால் கூட என்னால் முடியாதுன்னு சொல்கிறவங்க செக்ஸ் மூடு வந்தபோது பல்ட்டிக்காரனை போட சொன்னாலும் போடுவாங்க, கவுந்து நிற்க சொன்னாலும் நிற்பாங்க, தலைகை நிற்க சொன்னாலும் நிற்பாங்க.
குட்டி கடை போட போடுவாங்க. ம்
அது வந்து உணர்ச்சி, புரியுதுங்களா?
ம்
எத்தனை முறை பெண்களை ஒரு கணவன் சந்தோஷப்படுத்தினாலும், எத்தனை முறை உடலுறவு கொண்டாலும் பெண்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இப்போ இது ஆண்களுக்கு நிறைய டவுட் இருக்கு. நான் ஒரு முறை பண்றேன், ரெண்டு முறை பண்றேன், மூணு முறை பண்றேன், டெய்லி எங்கள் மனைவி கூப்பிடுது, டெய்லி செக்ஸ் பண்றேன், எனக்கு ஏதாவது ஹார்ட் problem வருமா அப்படின்னு ஒரு கேள்வி.
ம்
ஹார்ட் ப்ராப்ளமும் ஹார்ட் அட்டாக்கும் வராது. ஹார்ட் அட்டாக் இருந்துச்சுன்னா நீங்கள் டெய்லி செக்ஸ் பண்ணீங்கன்னா ஹார்ட் அட்டாக்கே வராது. அதாவது ஒரு உடற்பயிற்சி.
ஓ
ஒரு முறை செக்ஸ் பண்ணால் ஒரு புத்துணர்ச்சி ஆயிடுறாங்க. ஒரு ஒரு புதிய ஒரு ஆரோக்கியமான ஒரு உடம்பாயிடுது. ரொம்ப டல்லா இருப்பாங்க, ஆனால் செக்ஸ் பண்ண உடனே பார்த்தா சுறுசுறுப்பாயிடுவாங்க. அது இயற்கை ஆண்களுக்கு. ஆனால் நிறைய பேர் இப்போ ஆண்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சியோ பண்ணுறாங்க. ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவங்க ஹார்ட் வீக் ஆகுதுன்னு வால்வு வச்சுக்கிறாங்க, ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. ரெண்டாவது வந்து ஆஞ்சியோகிராம் ஆஞ்சியோ பண்ணுறாங்க. இது மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் செக்ஸ் பண்ணலாமா வேணாமான்னு ஒரு பயம் இருக்குது. அதை பற்றி தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஃபேமிலி டாக்டர்னு இருப்பாங்க. ஃபேமிலி டாக்டர்கிட்ட நீங்கள் ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணியிருப்பீங்க, இல்லை ஹார்ட்டில் வால்வு வச்சுருப்பீங்க, ஹார்ட்டில் வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது ஆஞ்சியோகிராம் பண்ணும்போது ஏதாவது டேப்லெட் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது அவங்கள கேளுங்க, இப்போ இந்த கண்டிஷனுக்கு நான் செக்ஸ் பண்ணலாமா அப்படின்னு. அவங்க ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் பண்ண வேணாம்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் பண்ண சொல்லுவாங்க. doctor ஆலோசனைப்படி செக்ஸ் பண்ணலாம். ஆனால் செக்ஸ் பண்றதுனால உயிருக்கு ஆபத்து வருமா அப்படின்னா சான்ஸே இல்லை.
செக்ஸ்னால ஆரோக்கியம் கிடைக்குமோ தவிர உயிருக்கு ஆபத்து இல்லை. ஆனால் இருந்தாலும் உங்களுக்கு ஃபேமிலி டாக்டர் இருப்பாங்க. ஹார்ட்டுக்கு யார் உங்களுக்கு டாக்டரோ அவங்ககிட்ட கன்சல்ட் பண்ணி, சார் இந்த மாதிரி எங்கள் மனைவிகிட்ட ஒன்றா சேரலாமா வேணாமா, நீங்கள் எனக்கு வாழ்வு செலுத்திருக்கீங்க, ஆஞ்சியோகிராம் ஆஞ்சியோ பண்ணியிருக்கீங்க, ஆப்ரேஷன் பண்ணியிருக்கீங்க, இதனால வந்து செக்ஸ் பாதிக்கப்படுமா அப்படின்னு ஒரு, ஏன்னா உங்கள் கண்டிஷன் அவருக்கு தான் தெரியும். பிபி இருக்கா, சுகர் இருக்குதா, இல்லை வேற ஏதாவது ஹார்ட்ல ப்ராப்ளம், ஹீமோகுளோபின், இல்லை வேற ஏதாவது உங்களுக்கு ஆன்டிபயோட்டிக் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் இருக்கா, எல்லாமே உங்கள் ஃபேமிலி டாக்டருக்கு தெரியும். அவரை நீங்கள் கேட்டு அவர் சரிங்க பண்ணலான்னா பண்ணலாம். ஆனால் என்னுடைய கருத்து என்னன்னா, செக்ஸ் பண்ணதுனால ஹார்ட் ப்ராப்ளம் வருமானம் வராது. அது நிறைய நேரங்கள் என்ன கேட்குறீங்க, செக்ஸ் பண்ணும்போது ஏதாவது ஹார்ட் அட்டாக் வந்துருமா, அடிக்கடி செக்ஸ் பண்ணுறதால உடல் பலகீனமாயிடுமா, என் உடல் வந்து பலகீனமாச்சு அப்படின்னா ஹார்ட் ப்ராப்ளம் வருமா, இது மாதிரிலாம் கேள்வி இருக்கு இல்லையா? கண்டிப்பா செக்ஸ் பண்ணா ஆரோக்கியம் கிடைக்குமா தவிர ஹார்ட் அட்டாக் வரவே வராது. அப்படி ஒரு வியாதி செக்ஸ் பண்ணதுனால வர்ற வியாதி கிடையாது. உடற்பயிற்சி மாதிரி தான் செக்ஸு, புரியுதா? ஒரு பத்து நிமிஷமோ இருபது நிமிஷமோ ஒரு உடற்பயிற்சி செய்யற மாதிரி தான் அது உடல் உறவு. ரொம்ப வலிமையான ஆண்கள்லாம் பகல்லையும் செய்வார், நைட்லையும் செய்வார், நைட்ல மூணு வாட்டிலாம் செய்வார்.
ம்.
டயர்ட் ஆக மாட்டாங்க. டயர்ட் ஆகிற ஆண்கள் சில பேர் இருக்காங்க. கட்டி பிடிச்ச உடனே, மொத்தம் கொடுத்த உடனே, வச்ச உடனே லீக் ஆகிற ஆண்கள் இருக்காங்க பாருங்க, அவங்க தான் டயர்ட் ஆயிடுவாங்க. வலிமையான ஆண்கள்லாம் ரெண்டு வாட்டி பண்ற ஆண்கள்லாம் இருக்காங்க. மனைவி போதும் என்னை விடுங்க அப்படின்னு சொல்றக்கூடிய ஆண்கள்லாம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து ஆரோக்கியமா இருக்காங்க. இப்போ ஆரோக்கியம் இல்லாத ஆண்கள் நிறைய பேர் இருக்காங்கல்ல. வேற என்ன கேள்வி இருக்குமா?
இல்ல, இதுதான் முக்கியமான கேள்வி.
என்ன முக்கியமான கேள்வி?
அதான் ஒரு வாட்டி எத்தனை வாட்டி செக்ஸ் வச்சுக்கலாம், இதனால ஹார்ட் அட்டாக் வருமா, ஏதாச்சும் problem?
அதான் சொல்லிட்டு ஹார்ட் அட்டாக்லாம் வராது. ஹார்ட் பிரச்சனை இருந்துச்சுன்னா டாக்டர் ஆலோசனைப்படி செக்ஸ் பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் செக்ஸ் பண்ணுறதுனால ஹார்ட் அட்டாக் வராது.
வராது.
ம் பெண்களுக்கும் வராது, ஆண்களுக்கும் வராது.
ஓகே.
நெக்ஸ்ட்.
என்ன நேயர்களே கேட்டீங்களா? நீங்க எத்தனை வாட்டி வேணாலும் செக்ஸ் வச்சுக்கலாம். ஆரோ அதாவது செக்ஸ்ன்றது வந்து ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான் இல்லைங்களா சார்?
ம்
சார் அதான் சார், இப்ப சினிமாவில வந்து இப்போ காட்டுறாங்களே அதெல்லாம் வந்து எப்படி சார், அது உண்மை பொய் தானா? ஏன்னா அதை பார்த்து நிறைய பேர் நம்ம வந்து மக்கள் வந்துட்டு அதாவது நிறைய டைம் செக்ஸ் வச்சா ஹார்ட் அட்டாக் வருது, அவனுக்கு உடம்பு முடியாம போயிடுது, இறந்தும் போயிடுற மாதிரி காட்டுறாங்க.
சினிமாவில் என்ன காட்டுறாங்கம்மா?
அது எப்படி அது காட்டுறது?
அதாவது விஞ்ஞானபூர்வமா வந்து பார்த்தீங்கன்னா உலகம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் பெண் படைப்பு, கடவுளுடைய படைப்பு.
ம்.
இனப்பெருக்கத்துக்காக ஒரு கணவனும் மனைவியும், ஒரு கணவனும் ஒரு ஆணும் பெண்ணும் உருவாக்கினா கடவுள். அந்த செக்ஸ் என்பது அவர் உருவாக்குனது தான். அது இல்லைன்னா அந்த உலகமே இல்லை. நீங்க இல்லை, நான் இல்லை, யாருமே இல்லை. எத்தனை முறை வேணாலும் பண்ணலாம். அந்த காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்களுக்கு ரெண்டு மனைவிகள் மூணு மனைவிகள் அப்படிலாம் இருந்தாங்க. ஒரு மனைவியால் முடியலன்றதால அடுத்த இன்னொரு மனைவியை கல்யாணம் பண்ணிக்கலாம்,
ஆமா, அக்கா தங்கச்சிங்களே கட்டிக்கிறாங்க அந்த காலத்தெல்லாம்.
அப்படிலாம் உண்டு.
ஆமா. ம்.
அந்த காலத்துல வந்து வலிமையான ஆண்கள் இருந்தாங்க.
ம்.
இவங்க கொஞ்சம் முடியலன்றதால இன்னொருத்தர் போயிடுவாங்க. அது மாதிரிலாம் பண்ணாங்க, திருமணமும் செஞ்சுக்கிறாங்க.
இப்பெல்லாம் அப்படி இல்லை. ஒரு மனைவிக்கே வேலை இல்லை ஆண்களுக்கு, ஒரு மனைவிக்கே வேலை இல்லை.
முடியல முடியலன்னு சொல்லுங்க, ஏன் வேலை இல்லைன்றீங்க?
அதான் எல்லாம் ஒண்ணுதான், முடியல, அதனால முடியல, கூப்பிடுது, நான் முடியாத சொல்லிடுறாரு.
முடியல அவங்களால. உம் இது ஆண்களால. ஸோ அவங்களுடைய பலவீனம் கம்மியாயிடுச்சு.
பலகீனமாயிட்டாங்க ஆண்கள்.
ம்.
ஆண்களாவே இல்லை, ஆண்மை இல்லாத ஆண்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க.
அதுதான் சொல்றேன், எல்லாம் இதுவாயிடுச்சு.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருபது பர்சன்ட் ஆண்கள் நல்லா இருக்காங்க, எண்பது பர்சன்ட் ஆண்கள் பீஸ் போன பல்பா இருக்காங்க.
ம். பல்பு தான். ஆமா, எல்லாம் உண்மைதான் அது.
ஆமா, பவரே இல்லை.
கண்டிப்பா.
நிறைய ஆண்களுக்கு குடும்பத்துல வந்து வெளியே சொல்லிக்க முடியல.
ம். இல்ல சார், நிறைய பேர் வந்து பர்சனலாவே கமெண்டே பண்றாங்க, நீங்க பண்ற ஷோ எல்லாம் வந்துட்டு அத்தனை உண்மைதான், இதுக்கு என்ன வந்து நாங்க பண்ணணும் அப்படின்ட்டு நிறைய பேர் கேள்வி என்னைய கேக்குறாங்க.
வெளியே என்ன பண்ணணும்னா, நான் சொல்ற பேச்சு கேட்கணும்.
ம். அதுதான் கேட்க மாட்டேங்கிறாங்களே, கேட்க மாட்டேங்கிறாங்க.
கேட்கணும். கேட்கணும்னா ஆண்மை இல்லாதவன் அரை மனிதன், முழு மனிதனா வாழ முடியாது.
கண்டிப்பா. ம்.
அரை மனிதனா அவமானமா, குழந்தை இல்லைன்னா அவமானம், பொண்டாட்டி டைவர்ஸ் கேட்டா அவமானம், பொண்டாட்டி சண்டை போட்டவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா அவமானம், பொண்டாட்டி நீ ஆம்பளே இல்லடா ஆண்மை இல்லாதவனா சொல்லிட்டு அவமானம். இந்த அவமானம் நம்மளுக்கு வரக்கூடாது இல்லையா? அப்ப நீ நம்ம சொல்ற பேச்சு கேட்கணும்.
கண்டிப்பா.
முதல்ல குடிக்க கூடாது.
இதுக்காக தானே இந்த ஷோவை நம்ம நடத்துறோம்.
ஆமா, முதல்ல ஆல்கஹால் யூஸ் பண்ணக்கூடாது.
இப்ப நிறைய ம்.
ஏன்னா இப்ப வந்து ஆராய்ச்சியிலே கண்டுபிடிச்சிருக்காங்க, ஆல்கஹால் யார் அதிகமாக குடிக்கிறாங்களோ அவங்க ஆண்மையை இழந்துருவாங்க.
ம்.
யார் அதிகமா அந்த புகையிலை போடுறாங்களோ, அந்த ஆன்ஸு புகையிலை போதை அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதெல்லாம் போட்டா ஆண் உறுப்பு ரொம்ப சின்னதாயிடும், அது ஏஞ்சிருக்கவே ஏஞ்சிருக்காது, சுத்தமா பீஸ் போன பல்பு மாதிரி ஆயிடும். இப்படிலாம் வந்து ஆராய்ச்சியிலே சொல்றாங்க.
ஓகே சார், அது ம்.
புகை பிடிப்பதனால், மது குடிப்பதனால் உடல் நலத்திற்கு கேடுன்றாங்கல்ல, அந்த கேடான பொருளை ஏன் தொடணும்? அது தொட்டதால் தான் மனைவியை சந்தோஷப்படுத்த முடியல.
கண்டிப்பா.
பெரும்பாலும் நிறைய ஆண்களுக்கு ஆண்மையோட தான் வராங்க. இந்த அடிக்ட் ஆகுறாங்க பாருங்க போதைக்கு, அது அடிக்ட் ஆக அடிக்ட் ஆக தன்னுடைய ஆண்மையை இழந்துடுறாங்க. குழந்தை பிறக்காம போயிடுது, மனைவிட்ட சந்தோஷமா இருக்க முடியுது, மனைவி கூப்பிடும், பக்கத்துல போய் அழகா சந்தோஷமான கட்டி பிடிக்கும், தள்ளி விட்டு போயிடுவாப்புல. ஏன்னா அவரால் முடியாது.
உணர்ச்சி இல்லை.
ஆமா, அது மனைவியே சொல்லும், ஒண்ணு செஞ்சா என்னை ஒழுங்கா செய், இல்லாட்டி என்னை தயவு செய்து தொடாத அப்படின்னு சொல்ற பெண்களா இருக்காங்க.
ம். இல்லைன்னா விட்டுருங்க.
சண்டை போடுவாங்க, சட்டையை பிடிச்சி அடிக்கிறவங்களும் இருப்பாங்க.
கண்டிப்பா. ம்.
நிறைய பெண்கள் உண்டு.
ம்.
என்னை எதுக்கு வெறுப்பேத்துற, என்னை உன்னால்தான் முடியல, இல்லை என்னையா கூப்பிடுற, நீ வச்ச உடனே ஏன் லீக் பண்ணிட்டு போயிடுற இப்படின்னு கேட்குற பெண்கள்லாம் இருக்காங்க. அதனால சொல்ற பேச்சு கேட்கணும்
ஆனா அது வெளியே வெளியே சொல்லவும் முடியல அவங்களால, மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறாங்க லேடிஸ்.
ஆம்பளைங்க. ஆமா, மனசுக்குள்ளே வச்சுக்கணும்.
மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறாங்க. அதை போய் எங்க போய் யார்கிட்ட சொல்ல முடியும்? ரொம்ப கவலை கவலைப்படுறாங்க. அது வந்து உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
ஆண்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
அதான் நீ எல்லாம் ஒண்ணுதானே.
எல்லாம் ஒண்ணுதான், கரெக்டு தான்.
ஆமா.
நிறைய ஆண்களுக்கு நான் ஏற்கனவே அட்வைஸ் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் கேள்வியே சொல்லிட்டேன், எத்தனை முறை நீங்கள் சந்தோஷமா இருந்தாலும் ஹார்ட் அட்டாக் வராது, அது ஒரு உடற்பயிற்சி மாதிரி. ரெண்டாவது, ஆண்கள் ஆண்களா இருக்கணும். கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாகாதீங்க. பல முறை பல வருஷமா சொல்லிட்டு இருக்கேன். அதனால உங்களுடைய உறுப்பு சிறுத்துரும், விரைப்புத்தன்மை வராது, மனைவி சந்தோஷமா இருக்க முடியாது, உசுப்பேத்தி விட மாட்டீங்க.
வே அவங்க வேதனைப்பட விட மாட்டீங்க. இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடக்கக்கூடாதுன்னா நீங்கள் ஆண்மையோடு இருக்கணும். தயவு செய்து இந்த ப்ரோக்ராம் மூலியமா தலையணை மந்திரமா சொல்கிற விஷயத்த கேட்டிங்கன்னா நீங்கள் நல்லா ஜென்டில்மேன் மாதிரி குழந்தை பிறக்கும், சந்தோஷமா இருக்கலாம், நாலு பேர் முன்னால் மதிப்பாக வாழலாம். டைவர்ஸு, கோர்ட்டு கேஸு, சந்தேகம், கள்ள தொடர்பு, இது மாதிரி பிரச்சனைலாம் உங்களுக்கு வராது லைஃப்பில். அதனால் தயவு செய்து இந்த ப்ரோக்ராம் மூலியமா ஆண்கள் ஆண்கள் ஆண்மைத்தன்மையோடு இருக்கிறதுக்கு உண்டான வழி doctor சொல்றதை கேட்கணும், ஆரோக்கியமா இருக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.